வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 27ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா 4 நாள் விஜயமாக புதுடில்லிக்கு பயணம் செய்ய உள்ளார். இதற்கு அமைய நவம்பர் முதல் வாரம் புதுடில்லிக்கு பயணம் மேற்கொள்கிறார். தம்முடன் வேறு பிரதிநிதிகள் குழுவை அழைத்துச் செல்லாமல் எதிர்க்கட்சித் தலைவர் தனித்து புதுடில்லி செல்வார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது புதுடில்லியில் அவர் இந்திய உயர்மட்ட குழுவை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் வியாபாரத்துடன் தொடர்புடைய இலங்கையர்கள் வெளிநாடுகளில் கைது செய்யப்படும் போது அவர்கள் அந்த நாட்டின் குடியுரிமையை பெற்றிருந்தால் அவர்களை அழைத்து வருவதில் சிக்கல்கள் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து 10க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் ஐரோப்பிய நாடுகளில் அரசியல் அடைக்கலம் பெற்றுள்ளதால் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதில் சிக்கல் இருப்பதாக வெளியான செய்தி குறித்து அவரிடம் வினாவிய போதே அதற்கு பதிலளித்த அவர், ஐரோப்பிய நாடுகளில் மாத்திரமின்றி மத்திய கிழக்கு நாடுகளிலும் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய இலங்கையர்கள் இருக்கின்றார்கள். துபாய், ரஷ்யாவில் தலா ஒருவர், இந்தியாவில் 10 முதல் 12 பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அவர்களுக்கான சிவப்பு அறிவித்தலை வழங்கியதுடன் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வர முடியும். எனினும் சிங்கப்பூர் போன்ற நாடுகள் அந்த நாட்டின் குடியுரிமைகளை பெற்றுக் கொண்டிருந்தால் அவர்களை அழைத்து வருவதில் பெரும் சிரமங்கள் இருக்கின்றன. மறுபுறத்தில் அந்த நாட்டின் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் தவறுகள் ஏதேனும் செய்து தண்டனை பெற்றிருந்தால் அவர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வர முடியும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். அதேபோன்று சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்களை கைது செய்யும் போது அவர்களை நாட்டுக்கு அழைத்து வர முடியும். எனினும் அவர்கள் அந்த நாடுகளில் தவறுகள் செய்திருந்தால் அங்கு தண்டனை வழங்கப்பட்டதன் பின்னரேயே நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக அவர்களை நாட்டுக்கு அழைத்து வர முடியும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அதேபோன்று இலங்கையில் தவறு செய்தவர்கள் வேறு நாடுகளில் கைது செய்யப்பட்டால் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து அவர்களை நாட்டுக்கு அழைத்து வர முடியும் எனினும் அதற்கு சில கால தாமதம் ஏற்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள சீனா மற்றும் பங்களாதேஷ் நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அந்த நாடுகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று இலங்கைக்கு தேவையான யாரும் அந்த நாடுகள் இருந்தால் அவர்களுக்கான சிவப்பு அறிவித்தலை உரிய ஆவணங்களையும் சமர்ப்பித்து அவர்களை நாட்டுக்கு அழைத்து வர முடியும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்துக்கு எதிரான கூட்டு எதிர்க்கட்சியின் பேரணி அடுத்த மாதம் நடைபெறவுள்ளதாக அறிய முடிகிறது. அந்த பேரணி நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடையில் பிற்பகல் 2 மணியளவில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன ஐக்கிய முன்னணி உள்ளிட்ட எதிர்க்கட்சி பிரதிநிதித்துவப்படுத்தும் 30க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் அந்த பேரணியில் இணைய உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அரசாங்கத்துக்கு எதிராக இந்த பேரணி ஏற்பாடு செய்வது குறித்து அரசியல் கட்சிகளுக்கு இடையே கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஆரியம் பகுதி பாலமுனை நகர் பகுதிகளுக்குள் இரவு வேளையில் திடீரென காட்டு யானைகள் உள்நுழைந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். பாலமுனை நகர பகுதி பாடசாலை ஒன்றின் முன் நுழைவாயிலை யானைகள் உடைத்து சேதப்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை யானைகள் ஆரையம்பதி நகர் பகுதிக்குள் உள்நுழைந்து வேலிகளை சேதப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த காட்டு யானைகள் கடந்த 1.5 மாதத்திற்கு மேலாக உணவு தேடி சுற்றித் திரிந்து அச்சுறுத்தி வருவதாக பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு தழுவிய ரீதியிலுள்ள மருத்துவமனைகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்களுக்கு வெற்றிடங்கள் நிலவுவதாக அரச மருத்துவர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் அரச மருத்துவமனைகளுக்கு வரும் நோயாளர்கள் மருந்துகளை பெற நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. 5 வருட கால பகுதியில் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர்களின் எண்ணிக்கை புதுப்பிக்கப்படாததே மருத்துவர்களின் பற்றாக்குறைக்கு காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போது மருத்துவ கல்வியை நிறைவு செய்த 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் வேலையில்லாமல் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு சுகாதார அமைச்சிடம் முறையான அமைப்பு இல்லை என்பதுடனும் 3 ஆண்டுகளாக எந்த பட்டதாரிகளுக்கும் ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் அரச மருத்துவர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் உச்சத்தில் இருந்தபோது நிட்டம்புவ நகரில் வைத்து பொலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துகேரள மற்றும் அவரது பாதுகாப்பு அதிகாரி ஆகியோர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் தீர்ப்பு அறிவிக்கப்படும் நாள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி இந்த இரட்டை கொலை வழக்கின் தீர்ப்பானது 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்று வெளியிடப்படும் என கம்பக மேல் நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய விசேட நீதிபதிகள் ஆயம் அறிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு மே மாதம் இலங்கை மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகி இருந்த காலகட்டத்தில் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கத்திற்கு எதிராக நாடு முழுவதிலும் மக்கள் வீதியில் இறங்கிய பாரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வந்தன. இந்த நிலையில் 2022 மே மாதம் 9ஆம் தேதியன்று ஆளும் கட்சி ஆதரவாளர்கள் கொழும்பில் உள்ள காலி முகத்திடலில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை தாக்கியதை தொடர்ந்து நாடு முழுவதிலும் வன்முறை வெடித்தது. மறுநாள் மே 10ஆம் திகதி நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள தமது வாகனத்தில் கொழும்பிலிருந்து பொலன்னறுவைக்கு சென்று கொண்டிருந்த போது நிட்டம்புவ நகரில் போராட்டக்காரர்களால் வழிமறிக்கப்பட்டார். அதன் போது ஏற்பட்ட மோதலில் அவர் தமது பாதுகாப்பு அதிகாரியுடன் கட்டடம் ஒன்றுக்குள் தஞ்சம் புகுந்தார். பின்னர் அவரும் அவரது பாதுகாப்பு அதிகாரியும் அங்கு துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்மொழியப்பட்ட கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தீர்மானங்களை அரசாங்கம் மாற்றாவிட்டால் அடுத்த ஆண்டு பாடசாலை தொடங்குவதற்கு முன்பு அனைத்து ஆசிரியர்களையும் ஒன்றிணைத்து பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட போவதாக ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி மறுசீரமைப்புகளுக்கு இணங்க பாடசாலை நடைபெறும் காலத்தை நீடிக்கவும் 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளை மூடவும் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த நிலைமைகளால் மாணவர்கள் பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள் என குறித்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் கல்வி மறுசீரமைப்பு குறித்து அரசாங்கம் தனது தீர்மானங்களை மாற்றாத பட்சத்தில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்த ஆண்டின் ஜனவரி 1ஆம் திகதி முதல் அக்டோபர் 22ஆம் திகதி வரையான சுமார் 10 மாத கால பகுதியில் நாட்டில் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு 1,87,672 வழக்குகள் நாட்டின் பல்வேறு நீதிமன்றங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த காலப்பகுதியில் பாதுகாப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட 1,91,320 சுற்றி வளைப்புகளில் போதைப்பொருள் தொடர்பில் 1,90,938 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையின் போது 60,19,343க்கும் அதிகமான நபர்கள் சோதனையிடப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் வகைகளில் ஐஸ் போதைப் பொருளை அதிகளவில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மொத்தமாக 2539.5 கிலோ கிராமுக்கும் அதிகமான ஐஸ் கைப்பற்றப்பட்டதுடன் இது தொடர்பாக 66,593 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து 1482.8 கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டு 58,130 வழக்குகளும் 14,434.4 கிலோகிராம் கஞ்சா மற்றும் கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டு 58,724 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் 32.6 கிலோகிராம் கொக்கையின் கைப்பற்றப்பட்டு 91 வழக்குகளும் 30 லட்சம் போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டு 2,808 வழக்குகளும் 575 கிலோகிராம் வேறு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு 1474 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இவ்வாறான சுற்றி வளைப்புகளின் போது T-56 ரக துப்பாக்கிகள், கை துப்பாக்கிகள் மற்றும் ரைபிள்கள் உட்பட மொத்தமாக 2097 கை துப்பாக்கிகள் பாதுகாப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். கடந்த ஆண்டு நடந்து முடிந்த அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்ப், ஜனநாயக கட்சி சார்பில் துணை ஜனாதிபதியாக இருந்தவரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸும் போட்டியிட்டிருந்தனர். இதில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றார். இந்த நிலையில் அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக கமலா ஹாரிஸ் கூறியுள்ளார். எதிர்காலத்தில் வெள்ளை மாளிகையில் ஒரு பெண் ஜனாதிபதி நிச்சயம் இருப்பார், அது நானாக கூட இருக்கலாம் என கமலா ஹாரிஸ் சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு சர்வாதிகாரியாக டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கத்தை வழிநடத்துவார் என்ற தனது கணிப்பு உண்மையாகிவிட்டது எனவும் கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்து கம்போடியா இடையான போர் நிறுத்த ஒப்பந்தம் கோலாலம்பூரில் கைச்சாத்திடப்பட்டது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்னிலையில் தாய்லாந்து மற்றும் கம்போடிய தலைவர்கள் குறித்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2025 PN7 எனும் விண்கல் பூமியின் இரண்டாவது நிலவு போல 2083 வரை சுற்றி வரும் என அமெரிக்காவின் நாசா தெரிவித்துள்ளது. பூமிக்கு ஒரு நிலவு மட்டுமே உள்ளது. சராசரி தூரம் 3.84 கிலோமீட்டர். இந்நிலையில் ஹவாய் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் 2025 PN7 எனும் சிறிய விண்கல்லை 2025 ஆகஸ்ட் 29 கண்டறிந்தனர். இது பூமியின் சுற்றுப்பாதைக்கு அருகே 2.99 லட்சம் கிலோமீட்டர் பூமியை போலவே சூரியனை சுற்றி வருகிறது. இது 1960 முதல் சுற்றுகிறது. 2083 வரை சுற்றி வரும். பின்னர் அதிலிருந்து விலகி சென்றுவிடும். இது பூமியின் இரண்டாவது நிலவு போன்றது. இதன் அகலம் 62 அடி, நீளம் 98 அடி. இது நிலவை விட பூமிக்கு அருகே சுற்றி வந்தாலும் இதை வெறுமனே பார்க்க முடியாது. ஏனெனில் இதன் அளவு மிக சிறியது. சக்தி வாய்ந்த தொலைநோக்கி உள்ளிட்ட உபகரணங்களால் மட்டுமே பார்க்க இயலும். இந்த விண்கல்லால் பூமிக்கு எவ்வித ஆபத்தும் இல்லை. இதற்கு முன் 7 குவாசிமூன் பூமியை சுற்றி சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழகம் கரூர் சன நெரிசல் உயிரிழப்புகள் தொடர்பில் சிபிஐ முதல் தகவல் அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. அத்துடன் விஜய் கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளர் மதியழகன், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணைச் செயலாளர் நிர்மல் குமார் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதற்கு அமைய சிபிஐ தரப்பினர் கரூர் நீதிமன்றத்தில் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் சிபிஐ விசாரணை அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக வெற்றி கழகத்தினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.